பாட்டி பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி பண்ண எல்லா தப்புமே மன்னிச்சு இனிமேல் நீ வந்து இந்த வீட்டுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு ரூமுக்குள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. வித்யாவுமே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திடுறாங்க. இப்படியே போயிடுது. ஆனால் மனோஜ் பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி மேலே இருக்கிற கோவத்தில் இனிமேல் நீ என் கூட பேசாத, அப்படி ஒன்றும் சேராத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விலக்கி வைக்கிறாரு. இதனால ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா என்னடா மனோஜுமே நம்மளை புரிஞ்சு இல்லையே, நம்ம எப்படியான மனோஜை கைக்குள் கொண்டு வரணும், அப்போ தான் இனிமேல் எந்த பிரச்சனை வந்தாலும் வந்துட்டு மனோஜ் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா விலகி விலகி போக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோஹிணியுமே ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்படியே போய் இது மாதிரி பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பலாம்னு சொல்லி ரெடி ஆகிற டைமில் தான் முத்து வந்துட்டு என்னடா அவன் பார்லர் ரெடி ஆகலையா, நீங்கள் ரெண்டு பேரும் தானே எப்பவுமே ஆஃபீஸ் போவீங்க அப்படின்னு சொல்லதோ அவள் உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. உடனே வித்யா வந்துட்டு அவள் இனிமேல் எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அவள் இனிமேல் வீட்டு வேலையை எல்லாத்தையும் செய்யட்டும், நீ மட்டும் ஆஃபீஸ் கிளம்பி போடா அப்படின்னு சொல்ல, என்னம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, ஏய் நான் சொன்ன சொன்னது தான், நீ மட்டும் கிளம்பி போ ஆஃபீஸ்க்கு, இனிமேல் அவள் வந்து வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ஆகுது. என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேவரட் மருமக அவளை தான் எப்பவுமே தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, இப்போ என்ன அவளை வீட்டிலே இருக்க சொல்கிறீங்க சொல்கிறீங்க எப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக உட்காந்து சிரித்து பேசலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் என்ன. உடனே சுதினியுமே பார்த்தீங்கன்னா பங்குக்கு வந்துட்டு என்ன இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, அவங்க உங்கள் ஃபேவரட் மருமக, அவங்கள என்ன வீட்டில் உட்கார வச்சு ரெண்டு பேரும் விளையாட போகிறீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட உடனே வித்யா பார்த்தீங்கன்னா செம கோவம் வருது. எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடின்னு இருக்கீங்களா, அப்புறம் நான் எதனாலும் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாயை ஆடிட்டு ரோஹிணி கூப்பிட்றாங்க. ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா இதோ அத்தை ரெடி ஆகிட்டு இருக்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ ரெடி ஆகி கிழிச்சதெல்லாம் போதும், நம்ம கிளம்பி வெளியே வா அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் வெளியே வந்து நிற்கிறாங்க. எங்கே நீ ரெடி ஆகிற, இனிமேல் நீ ஆஃபீஸ்க்கெல்லாம் போக தேவையில்ல, பார்லருக்கும் போக தேவையில்ல, இனிமேல் மீனா கூட சேர்ந்து வீட்டு வேலை எல்லாமே செய்ய, இனிமேல் வந்துட்டு மீனா வந்து பூ காட்ட போனான்னா அந்த டைமில் நீ சமை அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இதை கேட்டோடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அத்தை எனக்கு சமைக்கலாம் தெரியாது அப்படின்னு சொல்ல, ஓ உனக்கு சமைக்கலாம் வேறு சொல்லி தரணுமா, நீ ஏழை விட்டு பொண்ணு தானே, இனிமேல் எல்லா வேலையும் கற்றுக்க கற்றுக்கிட்டு வந்து இனிமேல் நீ தான் செய்யணும், மீனா இனிமேல் வந்து அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டா, மீனா பாதி வேலை செஞ்சால் நீ பாதி வேலை செய் அப்படின்னு சொல்லி அதிகாரம் பண்ண உடனே முத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பாடா மீனா உனக்கு இனிமேல் ரெஸ்ட்டு ஃபுல் ரெஸ்ட்டு கிடைக்கும், எப்படியும் உன் பங்குக்கு வந்து இப்போ ரோஹிணி சேர்ந்துட்டா, இனிமேல் நீ கொஞ்ச நேரம் அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் செய்யுங்க அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட உடனே ரோஹிணி முத்து நீங்கள் கொஞ்சம் வாயை முறைகளா, அத்தை தான் ஏதோ கோவத்தில் பேசிட்டு இருக்காங்களே, நீங்களும் கூட சேர்ந்து நக்கல் அடிக்காங்க, இத்தனை நாள் வந்து மீனா தானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா, இனிமேல் என்ன என்ன கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்ல, உடனே வித்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏய் நான் பேசிட்டு இருக்கல, நீ நான் அவங்ககிட்ட பேசிட்டு இனிமேல் நீயும் இப்போ கூட சேர்ந்து எல்லா வேலையும் செய், உனக்கு இனிமேல் வெளியே போகிற வேலையே இருக்காது அப்படின்ற சொல்லி மீனா ரோஹிணி பார்த்தீங்கன்னா அடக்கி வைக்கிறாங்க. இதனால் முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி நம்ம சவாரி கிளம்பலாம் சொல்லி முத்துவும் கிளம்பி போக, மனோஜுமே பார்த்தீங்கன்னா நீ இன்னும் கிளம்பலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவருமே வெளியே போயிடுற. வித்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் நீ இன்னும் கிளம்பலையா, ஒழுங்கு முறையாக சீக்கிரம் கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜுமே துரத்தி விட்றாங்க. மனோஜ் வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு மீனா நான் எப்படி இப்படி பண்ணுறேன்னு சொல்லித்தரேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியை கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போயிட்டு சேர்ந்து சொல்ல ரோஹிணியுமே வந்துட்டு மீனா எனக்கு இதெல்லாம் தெரியாது மீனா, அத்தை தான் ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, ஏன் ரோஹிணி நான் இத்தனை நாள் சமைச்சு போட்டிருக்கேன், நான் என்ன கற்றுக்கிட்டா வந்தேன், நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தானே கற்றுக்கிட்டேன், அந்த மாதிரி நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்ல, ஏன்னா இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா? என்னை மாட்டி விட்டு இப்படி ஆள வச்சு அடிக்க வச்சுட்டு இருக்கீங்கள, நீங்களும் முத்து இத்தனை நாள் அப்படி நினச்சது இதுக்காக தானே அப்படின்னு சொல்ல உடனே மீனாக்கு பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆயிடுது. ரோஹிணி, நாங்கள் ஒன்றும் உங்களை வேணும்னே மாட்டி விடல, நீங்கள் செஞ்ச தப்பை எடுத்து சொன்னோம் அவ்வளோதான், மற்றபடி உங்களை பழி வாங்கணுன்னாலாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது அப்படின்னு சொல்ல, சும்மா நடிக்காதீங்க மீனா, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்னை எப்படியான பழி வாங்கி இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம் தான் நினச்சிட்டு இருக்கீங்க, அது மட்டும் நடக்காது அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே மீனா, நாங்கள் யாரையும் பழி வாங்கணும்னோ இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லி நினைக்கல, இந்த வீட்டுக்கு ஒரு துரோகம் நடந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இல்லை, எடுத்து சொன்னோம் அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. முத்து மீனாவும் பழி வாங்க ரோஹிணி என்ன புது அவதாரம் எடுக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.